திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள முருகன் சிரித்து திருத்தணி மலை மீது எதிரொலித்ததை நாம் நம் கண்களால் பார்த்தோமோ இல்லையோ, ஆனால் ஐயா எழுதிய பாடலின் வரிகளின் மூலம் முருகன் சிரிக்கின்றான், மலை எதிரொலிக்கின்றது. ஆமாங்க, இவர்தான் முருகவேல் காந்தி என்ற இயற்பெயர் கொண்ட பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்கள். ஐயாவை திராவிட கொள்கை மாறா கவிஞர்னு சொல்லலாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? ஐயா திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் பாட்டு எழுதியதை கேள்விப்பட்ட ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அவங்கள அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சியில இணையுமாறு கேட்டிருக்காங்களாங்க. ஆனா ஐயா அவர்கள் மறுத்திருக்காங்க. கலைஞர் அவர்களுக்கு மிகவும் பிடித்த கவிஞர்னா அது பூவை செங்குட்டுவன் ஐயா தாங்க. அது மட்டும் இல்லாம திராவிட கொள்கை மாறா கவிஞர்னு சொல்லலாங்க. அதனாலதான் கருணையும் நிதியும் ஒன்றாய் சேர்ந்தால் கருணாநிதியாகும் என்ற பாடலை எழுதியிருக்காரு. கலைஞர் அவர்கள் ஐயாவை செல்லமா செங்குட்டுவா அப்படின்னு தாங்க கூப்பிடுவாராம். இது மட்டும் இல்லாம பக்தி பாடல் எழுதிய கவிஞருக்கு எப்படி கொள்கை பாடல் வரும் என்று கேட்ட எம்ஜிஆருக்கே நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை என்ற பாடலும் எழுதியிருக்காங்கங்க. கந்தன் கருணை படத்துல திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால், கௌரி கல்யாணம் படத்துல திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், கற்பூரம் படத்துல வணங்கிடும் கைகளின் வடிவத்தை பார்த்தால் வேல் போல் இருக்குதடி, புதிய பூமியில நான் உங்கள் வீட்டு பிள்ளை, வாராஜாவா படத்துல இறைவன் படைத்த உலகையெல்லாம் ஆடி பாடி சிரிக்க வைப்பது எங்க ஊருங்க. திருமலை தென்குமரியில குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா என்ற பாடலும் ரொம்பவே பிரபலமாயிருக்குங்க. நான் தாண்டி காத்தி நல்ல மூத்து பேத்தி என்ற பாடலுக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு. காதல் வாகனம் படத்துல வணக்கம் என் வணக்கம் சிங்கார வணக்கமே, அகத்தியர் படத்துல வர தாயிற் சிறந்த கோவிலும் இல்லையும் இப்ப வரைக்குமே திகட்டாத ஒரு பாடல்னே சொல்லலாங்க. கனிமுத்து பாப்பால ராதையின் நெஞ்சமே கண்ணனுக்கு சொந்தமே, பெத்த மனம் பித்து படத்துல காலம் நமக்கு தோழன் காற்றும் மழையும் நண்பன், மச்சானை பாத்திகளா படத்துல எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, வடிவங்கள் படத்துல தண்ணீரில் மீன் அழுதால் கண்ணீரை கண்டது யார், தாகம் படத்துல வானம் நமது தந்தை பூமி நமது அன்னை, குமாஸ்தாவின் மகள் படத்துல எழுதி எழுதி பழகி வந்தேன் எழுத்து கூட்டி பாடி வந்தேன், காலம் செய்யும் விளையாட்டு இது கண்ணாமூச்சி விளையாட்டு இது, மேல்நாட்டு மருமகள் படத்துல முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன், ராஜராஜ சோழன்ல ஏடு தந்தானடி தில்லையிலே, நாளும் தெரிந்தவன் படத்துல நிலவுக்கே போகலாம் தேன் நிலவுக்கே போகலாம் இந்த பாடல் ஆம்ஸ்ட்ராங் நிலவுல கால் பதிச்சப்போ இலங்கை வானொலியில அன்றைய தினம் முழுவதுமே ஒளிபரப்பப்பட்ட பாடல் இந்த பாடல் தாங்க. பௌர்ணமி படத்துல காலம் எனக்கு ஒரு பாட்டு எழுதும், சமையல்காரன்ல சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, திருநெல்வேலியில திருநெல்வேலி சீமையிலே கொலுவிருக்கும் அம்பிகையே, இப்படி புகழ்பெற்ற பல பாடல்களை எழுதிய கவிஞர் பூவை செங்குட்டுவன் ஐயா தனி இசைத்தட்டுக்காக எழுதிய பக்தி பாடல்களும் ஐந்தாயிரத்துக்கும் மேலங்க. இது மட்டுமா, நாட்டிய நாடகங்கள், தொலைக்காட்சிக்காக எழுதிய நாடகங்களும் ஏராளம்னே சொல்லலாம். மேலும் நம்ம தமிழகத்தோட நான்கு முதல்வர்களுக்கு பாடல் எழுதிய பெருமையும் இவருக்கு இருக்குங்க. மேலும் ஐயன் வள்ளுவரோட திருக்குறள்ல இருக்கிற நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தையும் எளிய நடையில இசைப்பாட்டாக நூத்தி முப்பத்தி மூணு பாடல்கள் தந்தவரும் இவர் ஒருவர் தாங்க.
மேலாண் குடியரசு doctor A P J Abdul Kalam ஐயா அவர்களும் இதனை மனமுறந்து பாராட்டி மடலும் அனுப்பியிருக்காரு. அந்த இசை பாடல் குரல் தரும் பொருள் என்ற இசை பேழையாக இசைஞானி இளையராஜா அவர்கள் வெளியிட்டு பெருமையும் சேர்த்திருக்காருங்க. பத்திரிகை பலவும் பாராட்டியும் எழுதியிருக்காங்க. மேலும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கலைமாமணி விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல கலைத்துறை வித்தகர் விருது, ரெண்டாயிரத்தி இருபதுல மகாகவி பாரதியார் விருதும் மேலும் டாக்டர் பட்டமும் பெற்றிருக்காருன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில ஐயாவோட மறைவு அவங்க குடும்பத்துக்கு மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. கவிஞர் வைரமுத்து அவர்கள் பூவை செங்குட்டுவன் மறைத்து விட்டார், நல்ல வரிகளுக்கு இழப்பு என்று பாட்டுலகம் வருந்தும் எளிமையான சொற்கள்ல வலிமையான வாக்கியங்கள் அவரோட அடையாளம்னு இரங்கலை தெரிவிச்சிருக்காருங்க. மரணம் உடலை வென்று விடுகிறது, ஒரு படைப்பாளன் மரணத்தை வென்று விடுகிறான். பாடல் ஆசிரியர் மறிக்கலாம், ஆனால் பாடல் மறிப்பதில்லைன்னு கூறியிருக்காரு. மேலும் நேற்று மாலை நேரத்துக்கு அப்புறமா அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்களும் அதன் பின் அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு அவர்களும் திரு பூச்சி முருகன் அவர்களும் ஐயா தங்கியிருந்த ஐயாவோட மகன் இல்லத்துக்கு வந்து ஐயா படத்துக்கு மலர் தூவி இரங்கலை தெரிவிச்சு சென்றிருக்காங்க.